நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நாலு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிற நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நம்மளுடைய நிகழ்ச்சியை ஒரு ஸ்பெஷல் தான் இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறையில சாதிக்கக்கூடிய பெண்களை பத்தியும் அதே நேரத்துல ஒவ்வொரு பெண்களும் நம்ம கிட்ட நேரடியா பகிர்ந்துக்கக்கூடிய அந்த அனுபவங்களை நம்ம கேட்கும் போதே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்குல்ல. அதே போலதான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஸ்பெஷலா ஒரு பெண்மணி இணைந்திருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய சுய தொழில் வாய்ப்புகளை பெண்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க, நிறைய பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை ஜன சேவா பவன் அப்படின்ற இந்த ஒரு என்ஜிஓல இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஷியாமலா அவர்கள். ஸோ அவங்க கிட்ட பேசி சுய தொழில் சார்ந்த நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பெண்கள் அனைவருக்கும் ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சி இது. ஸோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம், உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
நன்றிம்மா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். என் பேர் ஷியாமளா. நான் தஞ்சை ஜனசேவா பவன் அப்படிங்கிற ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்துல செயலாளராக இருக்கேன். அதை நிறுவி பெண்களுக்கான முன்னேற்றத்திற்கான பணிகளை செய்துட்டு இருக்கோம். தஞ்சாவூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொடங்கி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து கவர்மெண்ட் சைட்ல இருக்கக்கூடிய ரூரல் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஓரளவு ரூரல் பீப்புளையும் அர்பன் பீப்புளையும் விமன் டெவலப்மெண்ட்டுக்காக அந்த ஸ்கீம்ஸை வந்து மக்களிடையே கொண்டு போயிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நல்ல சக்சஸ்ஃபுல்லா பெண்கள் வந்து ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு தற்சார்போட இருக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்து வர்றோம். அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு வேண்டிய பயிற்சிகள்லாம் கொடுத்து.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சை ஜனசேவா பவன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த பயணம் அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்கு மேம்?
இந்த அனுபவம் வந்து ஆரம்பத்துல வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் சந்திச்ச சில பிரச்சனைகளின் விளைவாக ஒரு பெண் வந்து தன் தன்னம்பிக்கையோட ஒரு தற்சார்பா இருக்கணும்னா அவ தன்னை வந்து வளர்த்துக்கணும், தன்னுடைய திறமைகளை மேம்படுத்திக்கணும், தான் வந்து வருமானத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வழியை தேடிக்கணும், யாரையும் வந்து சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மையமா வச்சு, அதே மாதிரி சமூகத்துல இருக்கிற பெண்களுக்கு அவங்க என்ன ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பேசுறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. வீட்டை விட்டு வெளியில வந்து அவங்க ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னாலும் வீட்டோட எல்லா அனுமதியும் தேவை, அவங்க தனிச்சு செய்யக்கூடிய சூழல் இல்லை. அப்ப வந்து அவங்களுக்கு இந்த சிந்தனையை ஏற்படுத்தி அவங்க வந்து தனிச்சு இருக்கணுங்கிறது வந்து அவங்க வந்து சுய கௌரவத்தோட அவங்க நிக்கணும் தன் காலில் அப்படிங்கிற நிலையில தான் அந்த வருமானத்தை உருவாக்குற ஊக்குவிப்பு பயிற்சிகளையும் முயற்சிகளையும் மேற்கொண்டோம். அதுல படிப்படியா பார்க்கும்போது அப்ப இருந்த நிலையை விட இன்னைக்கு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துல பார்க்கும்போது நல்ல நிறைவா இருக்கு. நம்ம கிட்ட தொடர்பு உள்ளவங்களும் திட்டத்துல பயனடைஞ்சவங்களும் பயிற்சி எடுத்துக்கிட்டவங்களும் நல்ல சிறப்பா படிப்படியா முன்னேறி தற்சார்போட இருக்காங்க. அதை பார்க்கும்போதே அவ்வளவு மன நிறைவா இருக்கு மேடம்.
ஓகே மேம், இப்போ நம்மளுடைய இந்த நிறுவனத்து வழியா பெண்களுக்கு என்னென்ன மாதிரியான சுய தொழில் பயிற்சிகளை வழங்கிட்டு இருக்கீங்க?
பெண்களுக்கு வந்து முதல்ல ட்ரைசம் ட்ரைனிங்னு இருந்துச்சு. Training for rural youth employment training, அது கவர்மெண்ட்ல அங்கேருந்து எனக்கு ஒரு நாலஞ்சு பிளாக்ல இருந்து கொடுத்தாங்க. அப்ப வந்து யூத்துக்கு ஸ்கில் ட்ரைனிங் அது. அப்ப டெய்லரிங் நம்ம கொடுத்தோம், கிரீட்டிங் கார்ட்ஸ் ப்ரிப்பரேஷன் கொடுத்தோம். அது ரெண்டும் ரொம்ப நல்லா பண்ணோம். அது என்னன்னா கிராமத்துல இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு சான்றிதழோட கூடிய அரசாங்கத்து நிதி உதவியும் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்டும் கிடைக்கும், உதவித்தொகை, உதவித்தொகையோட கூடிய திட்டம். அதுல வந்து பயிற்சி எடுத்துட்ட பெண்கள் வந்து சிறப்பா அவங்க ஒரு மெஷினை வாங்கிக்கிறாங்க. அதுவும் சமூக நலத்துறையில ஃப்ரீயா கிடைக்குது. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பயன்படுத்திட்டு அந்த தொழிலை வந்து தையல் தொழிலா இருந்தாலும் சரி, மற்றபடி அவங்க விருப்பப்பட்ட தொழில்களை செய்யறாங்க. அதுல அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் நம்மளை அணுகுவாங்க. நிறுவனத்தை அணுகும் போது நம்ம அதை மறுக்காம செய்து கொடுக்கறது.
நீங்க இப்போ வழங்கிட்டு இருக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே நேரடியா பயிற்சி பெற்ற மாதிரி இருக்குமா அல்லது ஆன்லைன் மூலமா பயிற்சி அடையக்கூடிய வசதிகளும் இருக்குமா மேம்?
ஆன்லைன் வசதி இல்லை. நம்ம வேலை செய்யறது எல்லாமே சுய வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கும் போது கிராமப்புறங்கள்ல தான் அதிகம். இப்பதான் நகர்ப்புறங்களுக்கு கொஞ்சம் விரிவடைஞ்சு மக்கள் கேட்கறாங்க, பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு முன் வராங்க. ஆனாலும் நேரடியான பயிற்சி தான் இதெல்லாம் எடுத்துக்க முடியும். ஏன்னா இது தொழில் பயிற்சி. அந்த தொழிலை கத்துக்கிறதுக்கு அவங்க நேரடியா வந்து அந்த வகுப்புல கலந்து பயிற்சி எடுத்துட்டாதான் அவங்களால வந்து அதை நிறைவா செய்ய, முழுமையா செய்ய முடியும். அதை ஆன்லைன்ல பண்றதுக்கு வாய்ப்பு குறைவு.
ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அவங்கக்கிட்ட மூலதனம் இருக்கணும், அந்த தொழில் ரிலேட்டடாக ஏதாவது பயிற்சி எடுத்திருக்கணும் அல்லது அனுபவம் இருக்கணும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா குடும்பத்துடைய ஒத்துழைப்பும் ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் உங்ககிட்ட பயிற்சி எடுத்துக்கக்கூடியவங்களை நீங்கள் எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தி சப்போர்ட் பண்ணுறீங்க மேம்?
முதல்ல சுயதொழில் செய்யணும்னு வர்றவங்களும் வருமானத்தை நம்ம உருவாக்கணும், நம்ம குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்ம வந்து தற்சார்பா இருக்கணும்னா தன்னம்பிக்கை அதிகம் வேணும், ஊக்கத்தோட இருக்கணும். அந்த தன்னம்பிக்கை தான் மூலதனம். அந்த விடாமுயற்சி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வேண்டிய பயிற்சி, தொழில் தேர்வு, இதை செய்யலாம், நான் செய்வேன் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட்டோட வர்றவங்க தான் என்ன தொழில் செய்யலாம். முதல்ல நான் அவங்களுக்கு கொடுக்குற அறிவுரை என்னன்னா, முதல்ல உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை செய்து பழகுங்க. கண்டிப்பா பெண்கள் எல்லாருமே தொண்ணூறு சதவீதம் சின்ன சின்ன சின்னதாவே கிராமத்திலயும் சரி நகரத்திலயும் சரி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. படிச்சவங்க எடுத்துட்டீங்கன்னா இப்பெல்லாம் ஆன்லைன்ல பண்றாங்க, மற்ற வேலைகள் பண்றாங்க. இவங்க வந்து கிராமத்துல நேரடியாவே பண்ணுவாங்க. அப்ப தொழில் அப்படிங்கிறதோ வருமானத்தை ஈட்டணுங்கிறதோ அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பயிற்சி எல்லாம் தேவையில்லை. அவங்க முழு முயற்சியும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் தான் வேணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க தொழில் தேர்வு செய்யணும். தேர்வு செய்யறதுக்கு வரும்போதுதான் படிப்பு, அவங்க குடும்ப சூழல் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. எங்களோட அனுபவத்துல நாங்க நிறைய பயிற்சிகள் கொடுக்கும்போது கவர்மெண்டோட பயிற்சியும் சரி, ஒரு திட்டத்தின் வழியா நம்ம ஒரு பயிற்சியை கொடுக்குறோம், ஒரு தேர்வு செய்யப்பட்ட குழுவுக்கு அப்படின்னு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அதுல எங்க அனுபவத்துல பாத்தீங்கன்னா அதுல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு கொடுத்தா அஞ்சு பேருக்கு அதுல வந்து உடன்பாடு இருக்காது. நம்ம வந்து அந்த கிரைட்டீரியா படி தேர்வு பண்ணியிருப்போம். அந்த அஞ்சு பேரை கம்பல்சரியா வந்து நம்ம பயிற்சி எடுத்துக்க வைக்கணும். அப்ப அவங்க ஈடுபாடு இல்லாம எடுத்துக்கிற பயிற்சியில அவங்களால முழுமையா அதுல வந்து நிறைவு செய்ய முடியாது. அப்புறம் முடிச்சிட்ட பிறகும் அவங்க அதுல கால் வைக்க மாட்டாங்க. ஆனா பயிற்சி வேணும், இந்த பயிற்சி வேணும் அப்படின்னு நினைக்கிற தேர்வு செய்த பிறகு வர்ற பெண்களுக்கு அந்த பயிற்சியை அவங்க விரும்புகிற பயிற்சியை திட்டத்துல இருந்தாலும் இல்லைன்னாலும் கொடுக்கும் பொழுது அவங்க முழுமையா அதுல வந்து முழு ஈடுபாடோட இறங்கி செய்யறாங்க. அப்படி செய்யும் போது அவங்க வெற்றியாளராகவும் ஆறாங்க. வெற்றியாளருங்கிறது வந்து போட்டி இல்லை, அவங்க நிறைவு பெறுறது. தான் என்ன நினைக்கிறாங்களோ அந்த தொழில் செய்யணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்திற்கு உதவணும், தன்னுடைய சேவைகளை பூர்த்தி செய்துக்கணும். இந்த நாலு விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து முழுமை பெறுறாங்க. அதனால நாங்க என்ன அவங்களுக்கு முதல் நிலையில ஊக்கப்படுத்தணும்னா ஓரளவு அனுபவத்துக்கு அனுபவத்தின் அடிப்படையில உங்களுக்கு என்ன பயிற்சி வேணும்னு சொல்லும் போது எங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை கேட்பாங்க. ஒரு தெரியாத ஒரு பயிற்சியை கொடுத்து ஒரு புதிய தொழிலை அவங்களை ஈடுபடுத்துறதை விட அவங்களுக்கு மாடு வளர்ப்புல இஷ்டம் இருக்கு, அனுபவம் இருக்கு, வீட்டுல அதை பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவும் கிராமத்துல வீட்டுல மாடு ஆடு கோழி எல்லாம் இருக்கும். அப்ப எப்படி வந்து கால்நடைகளை வந்து நல்ல லாபகரமான தொழிலாவே அதை மாத்துறது, சும்மா ஒரு ஹாபியாவோ வீட்டுல ஒரு சின்ன உதவிக்காகவோ இல்ல நம்ம வீட்டுல அதெல்லாம் கால்நடைகள் வளர்ப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும் ஒரு வருமானத்துக்குங்கும் போது அந்த எண்ணத்தை மாத்தி அதிக அளவுல லாபம் பெறாப்புல அவங்களுக்கு அந்த பயிற்சிகளை நாங்க கொடுப்போம். அப்புறம் அதுல இருந்து வர்ற பால் எப்படி ஒரு விற்பனை பண்றது, அதை வேற என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நாங்க சொல்லிக் கொடுப்போம். இப்ப மாடு மாடு வளர்ப்பு பால் உற்பத்தி தொழில் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பஞ்சகவியா ட்ரைனிங், அவங்க வந்து வெர்மி கம்போஸ்ட் அந்த சாணத்தை வந்து வேல்யூ ஆடடா மதிப்பு கூட்டு பொருளாக மாத்துறது, அப்புறம் வந்து பாலை வந்து எப்படி பால் பொருட்களாக மாத்தி விற்கிறது, இல்ல மொத்தமா அவங்க அதே இடத்துல கொடுக்காம வெளியில கொண்டு வந்து எந்த இடத்துல மார்க்கெட்டிங் நல்லா இருக்கோ விலை ஜாஸ்தி இருக்கோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்க வைக்கிறது, இந்த மாதிரியான ஆலோசனைகளை அவங்களுக்கு கொடுத்து அதை செய்யறதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
இதுவரையும் பெண்களுக்கு என்னென்ன மாதிரியான சுய தொழில் பயிற்சிகளை கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த பயிற்சிகள் அவங்க ரிலேட்டடாகவே கொடுக்கும்போது அவங்களுக்கான சான்றிதழ், அதாவது ஏதாவது சர்டிஃபிகேட் ஏதாவது கொடுக்குறீங்களா மேம்?
கவர்மெண்ட் கவர்மெண்ட் சைட்ல கொடுக்குற பயிற்சிகளுக்கு அரசாங்க பயிற்சி கே அரசாங்கத்துல கேட்கும் கேட்பாங்க.
தாட்கோல இருந்து ஆதி திராவிட பெண்களுக்கு பயிற்சி வேணும், ஊரக வளர்ச்சி முகமையிலேருந்து டிஆர்டிஏல இருந்து மற்றபடி ரூரல் ஸ்கீம்ல பிபிஎல் ஃபேமிலிஸ்க்கு இத்தனை பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஆர்டர்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப அந்த திட்டத்துல அவங்களுக்கு அந்த சான்றிதழ் வந்துடும். அது தவிர நேரடியா கேட்கும் பொழுது நாங்க வந்து பயிற்சி கொடுத்தோம்னா நிறுவனத்தில் என்னென்ன கொடுக்குறோம்னா tailoring, hand works, fashion technology இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாங்க சர்டிபிகேட் கொடுத்துருவோம். மற்ற விஷயங்களுக்கு அது தொடர்புடைய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதுல பயிற்சி கொடுத்து இப்ப ஊறுகாய் தயாரிக்கிறாங்க, ஒரு சத்து மாவு தயாரிக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த ப்ராசஸிங் யூனிட்ல நம்ம அப்ளை பண்ணி அவங்களுக்கு சர்டிபிகேட் வாங்கி கொடுப்போம்.
உண்மையாவே நீங்க ஒரு சூப்பரான சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்களுக்குமே இந்த சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியமானது?
நம்மளுடைய மூச்சு நமக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி நம்மளுடைய சுய வருமானம் முக்கியம். நம்ம பொருளாதார வ- வளர்ச்சிக்கு நம்ம நம்மள தயார்படுத்திக்கணும். அப்ப அதுக்கு என்ன வாய்ப்புன்னா சுய தொழில் தான். ஒரு டெய்லரிங் தைச்சு தெரிஞ்சிட்டவங்களா இருந்தா இப்ப என்ன பண்றாங்கன்னா அதை தாண்டி ஆரி ஒர்க்கு, ஜர்தோஷி ஒர்க்கு அந்த மாதிரி ஒர்க் எல்லாம் பண்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அதோட வேல்யூ அவ்வளவு ஆகுது. ஒன் ஹவர் ஸ்ட்ரெயின் பண்ணி டூ ஹவர்ஸ் ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு ஒர்க்கை முடிச்சா கிட்டத்தட்ட கணிசமான ஒரு தொகையை வந்து அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அப்ப அவங்க வேலையோட அவங்க குடும்பத்துல இருக்க கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி அவங்க இந்த தொழில் செய்ய வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்குது. இப்ப கால்நடை வளர்ப்புலையும் அப்படிதான், அவங்க தினசரி பாக்குற வேலையோடய அதையும் வளர்த்துருவாங்க. அது தாண்டி விவசாயமும் பண்றாங்க நம்ம பெண்கள். விவசாயத்துக்கும் சின்ன கன்றுகள் எல்லாம் நடுறது, மரக்கன்று நடுறது, வளர்க்கறது, மற்றபடி என்ன விவசாயம் பண்றது, அதுக்குமே அவங்க தயாரா இருக்காங்க. அப்ப வந்து அவங்க முதல்ல வந்து அவங்க இயல்பா இருந்தது போக அதை தொழிலா செய்ய முன் வரும்போது லாபம் கிடைக்குது. எப்படி நடவு செய்யணும், எப்படி வந்து அறுவடை பண்ணணும், என்ன மருந்து வைக்கணும், என்ன இயற்கை உரங்கள் போடணும், எது நல்லது, எது பூச்சி கொல்லி மருந்து, எதை பயன்படுத்தலாம் பயன்படுத்தக்கூடாது, எல்லாத்தையுமே விவசாயத்துறையில இருந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்ம ட்ரைனிங் கொடுப்போம் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு. அப்ப அவங்க வந்து தெளிப்பு முறை விவசாயமா இல்ல என்ன விவசாயம், அப்ப அவங்க அந்த தொழில் ரீதியான ஒரு சிந்தனைக்கு வந்துடுறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து அவங்களோடயே வந்துருது, அவங்க வாழ்க்கையோட ஒன்றி போன விஷயமா. அதனால வந்து அதுதான் சிறப்பானது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படிச்சதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. சில பேர் அதுக்கு தகுந்த மாதிரியான வேலைக்குமே போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா என்னதான் படிச்சிருக்கோம், நல்ல டிகிரி முடிச்சிருக்கோம் அப்படின்னாலுமே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு அவங்களுடைய படிப்பு ரிலேட்டடான உள்ள விஷயங்களை விட்டுட்டு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணி பண்றாங்க இல்லையா? ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயம். படிப்பு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அறிவுத்திறனை மேம்படுத்திக்கிறதுக்கு, அது பொருளாதாரத்துக்கு எந்த அளவுக்கு வேலை வாய்ப்புக்கு வந்து உதவலாம், உதவாமலும் இருக்கலாம். படிப்பு வந்து நம்மளை வந்து வளர்த்துக்கிறதுக்கு தான் படிப்பு. இன்னும் தொழில்நுட்பங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் நம்ம திறமையை மேம்படுத்திக்கிறதுக்கு. படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லை.
வேலையும் பார்க்கலாம், வேலையோட சுய தொழிலும் செய்யலாம், சுய தொழில் மட்டுமே செய்யலாம், படிக்கவும் படிக்கலாம், படிக்காமலும் இருக்கலாம். நிறைய உதாரணங்கள் இருக்கு. எங்க நிறுவனத்துல வழிகாட்டுதல்ல கிராமத்துல இருக்கக்கூடிய ரெண்டு சுய உதவி குழுக்கள் ஓரளவு தான் படிச்சிருப்பாங்க. அதிகபட்சம் பத்தாவது படிச்சவங்களே ஒன்னு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. மீதி பேர் எல்லாமே எட்டாவது ஆறாவது படிக்க தெரியாதவங்க கூட இருக்காங்க. கையெழுத்து மட்டும்தான் போடுவாங்க. அவங்க ஒரு சோப்பு உற்பத்தி மையத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட் பண்ண வேண்டியது, ஒரு கம்பெனி செய்ய வேண்டியதை ஒரு கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க பண்றாங்க. அப்பன்னா அதுக்கு வந்து படிப்பு எந்த அளவுல அது உதவி செய்திருக்கு, இல்ல அவங்க முயற்சியும் உழைப்பும் எந்த அளவுல உதவி செய்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால அதுக்கும் இதுக்கும் தொடர்புகளை வந்து படுத்திக்கலாம், படுத்தாமலும் இருக்கலாம். தனி மனித முயற்சி தான் வந்து சுய வேலை வாய்ப்பு. அந்த சுய வேலை வாய்ப்புல வந்து ஒரு தன்னிறைவு இருக்கும். நம்ம விருப்பப்படி நம்ம செய்ய முடியும். கூடுதலான உழைப்பு கொடுத்தா அதற்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம அதுல கிடைக்கிற அனுபவங்களை வச்சு அதை விரிவு விரிவுபடுத்தலாம். இல்ல அதுல வந்து வேறு மாற்று சிந்தனையை ஏற்படுத்தி இன்னும் கொஞ்சம் எப்படி செய்யலாம் நுட்பத்தோட அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி ஒரு சிந்தனைக்கு வர்றதுக்கு முக்கிய காரணமே வந்து சுய தொழில் தான். வளர்ச்சிக்கும் அது வந்து மிகப்பெரிய துணையா இருக்கு. அதனால சுய தொழில் செய்யறதுல நல்ல நிறைவு தான் கிடைக்குமே ஒழிய ஒரு நாளும் அது வந்து குறைவாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
கல்வி அப்படின்றது ஒரு கருவி மட்டும்தான், நம்மளுடைய அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு கருவி மட்டும்தானே தவிர்த்து அதுவே எதிர்காலம் கிடையாது அப்படின்னு ரொம்ப அழகான முறையில் சொன்னீங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு பெண்களும் சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணி அதை நல்லா ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ முதல் முதல்ல எனக்கு ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா அவங்க கிட்ட இது இருக்கணும் கண்டிப்பா அப்படின்னு எதுன்னு சொல்லுவீங்க மேம்?
தன்னம்பிக்கை வேணும். முதல்ல சொன்ன விஷயம் தான், தன்னம்பிக்கை வேணும். நல்ல நூறு முறை யோசனை பண்ணணும். ஒரு விஷயத்தை எடுத்து செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு திடீர்னு அவசர முடிவுகள் எடுத்து பண்ணக்கூடாது. நல்ல நம்ம சூழல், தன்னுடைய குடும்பம், தான் என்ன பண்ண போறோம், அந்த செயலால அந்த தொழில் செய்ய முன் வர்றதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், அதை எப்படி நம்ம வந்து எதிர்கொள்ள முடியும், இல்ல அதை எப்படி நம்ம சமாளிக்க முடியும், அதையும் பார்த்து குடும்பத்தையும் பார்த்து எப்படி திறம்பட செய்ய முடியும் அப்படின்னு நூறு முறை சிந்திச்சு ஆலோசனை பண்ணி அப்புறம் முடிவெடுத்த பிறகு ஒரு நாளும் பின்வாங்க கூடாது. அந்த மாதிரி உறுதியா துணிச்சலோட தொடர்ந்து முயற்சி செய்யணும். அப்படி செய்யும் போது கண்டிப்பா வெற்றி தான் கிடைக்குமே ஒழிய அவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல வருமானம் கிடைக்கிற வரைக்கும் வீட்டுல பிரச்சனையா இருக்கும். மத்த எல்லாருமே டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஒரு பொண்ணு வந்து தொழில் செய்ய முன் வந்தா உனக்கு இதெல்லாம் முடியாது, நீ இதெல்லாம் செய்ய முடியாது. முதல்ல சொல்ற ஆலோசனையா மத்தவங்க நல்லது செய்யறோம்னு நினைச்சு சொல்ற விஷயங்கள் வந்து நெகட்டிவான விஷயங்கள் தான். யாருமே நீ செய்யுமா பாத்துக்கலாம், அது என்ன ஆயிட போகுது, இதை கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணலாம், எனக்கு இந்த தெரிஞ்சவங்க இருக்காங்க, இல்லைன்னா இதை இங்க அணுகலாம், நீ முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்றவங்க வந்து ஒருத்தர் இருக்கலாம். அந்த ஒருத்தரை கூட கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் அரிதுதான் உடனடியாக. அதனால அந்த மாதிரி நம்ம நினைக்க கூடாது. நம்ம வந்து தொழில் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம தான் ரெண்டு விஷயத்தையும் எடுத்துக்கிறோம். அது அந்த பெண் வந்து தொழில் செய்ய போறது நான் தான், என்னுடைய குடும்பத்தையும் பாதுகாக்கணும், இதை விட்டுட்டு அதை செய்ய முடியாது, அதை விட்டுட்டு இதை செய்ய முடியாது. அப்ப ரெண்டையும் பேலன்ஸ் பண்ற ஒரு மனநிலையை எடுத்துக்கிட்டு ரெண்டுல இருக்கக்கூடிய ரிஸ்கையும் ஃபேஸ் பண்ணும். எந்த விமர்சனத்துக்காகவும் எப்பவும் தயங்கக்கூடாது. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஒரு முடிவு பண்ணிட்ட பிறகு அதுல திரும்பி பின்வாங்கவே கூடாது. அப்ப முன்னோக்கியே போக முடியும்.
பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போதே, அதுவும் இந்த சுய தொழில் ரிலேட்டடாக பார்க்கும்போது அவங்க ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணனாலே நிறைய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த மாற்றுத்திறன் கொண்ட பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்க இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சந்திக்கிற மாதிரி இருக்கும். உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியாகவுமே நிறைய ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான பயிற்சிகளை கொடுத்துட்ருக்கீங்க மேம்?
அது வந்து நம்ம கவர்மெண்ட்லேயே இருக்கக்கூடிய வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிற திட்டத்தை அவங்களுக்காக உள்ள ஸ்பெஷல் ஸ்கீம் அது. அதை நாங்க வந்து ஒரு பிளாக்ல ஃபுல்லா கவர் பண்ணோம். அதுல பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்துச்சு. முதல்ல நம்ம வந்து மாற்று திறனாளிகள்னு சொல்லும் போது எவ்வளவு பாசிட்டிவ் பாருங்க. திறன் அவங்களுக்கு இன்னொரு திறன் இருக்கும். ஒரு திறன் இல்லைன்னா இன்னொரு திறன் இருக்கும் சிறப்பா. அந்த திறனை வந்து அவங்க பயன்படுத்தி செய்யணும். தடைகள் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அவ அந்த அவங்களுடைய தடைக்கு தகுந்த மாதிரியான ஒரு நம்ம நடக்கக்கூடிய வாய்ப்பு, மொபிலிட்டி குறைவா இருக்கிறவங்க உட்கார்ந்த இடத்துல என்ன தொழில் செய்யலாம்? ஒரு பெட்டி கடை வைக்கலாம், ஒரு சின்ன இட்லி கடை வைக்கலாம், இல்ல ஒருத்தருக்கு உதவி செய்யலாம் ஒரு கடையில போய், அந்த மாதிரி விஷயங்கள், ஒரு சின்ன பேக்கிங் ஒர்க் பண்ணலாம். இப்படி அவங்கவுங்களுக்கு தேவையானபடி. சரி, கொஞ்சம் நடக்க முடியும், கொஞ்சம் வந்து மூவ் பண்ண முடியும், வீல் வீல் சைக்கிள் இருக்கு, அப்படி ட்ரை சைக்கிள் இருக்குன்னா அவங்க ஒரு இடத்துக்கு போய் ஒரு வேலை பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம பார்க்கணும். இப்ப பார்வை குறைபாடு உடையவங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க உட்கார்ந்த இடத்துலதான் ஏதாவது பண்ண முடியும். ஓரளவுக்கு அவங்களுக்கு படிக்கிறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். அரசாங்கத்திலேயே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, அங்க போய் படிக்கட்டும் அப்படின்னு நம்ம வந்து அதை அவங்களுக்கு ஊக்கப்படுத்தணும். மாற்றுத்திறனாளிகள் வந்து கொஞ்சம் சோர்ந்து தான் போவாங்க. அதை குடும்பத்துல உள்ளவங்களும் சமுதாயமும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்போது அவங்களுடைய திறமையை வந்து குறைவிடப்படவே முடியாது. அவங்க நிறைய பண்றாங்க. தன்மைக்கு தகுந்தபடி அவங்களுக்கு எது குறைபாடு இருக்கோ அதை விட்டுட்டு அடுத்த திறன் என்ன இருக்கோ, எது முடியுமோ அதை பண்றதுக்கு வாய்ப்பை கொடுக்கணும். ஓரளவு படிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு அரசாங்கத்துல வேலையும் வந்து கிடைச்சிருக்கு. அந்த திட்டத்திலேயே அந்த மாதிரி ப பள்ளியில எல்லாம் உதவியாளர் போஸ்ட் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஓரளவுக்கு நடமாடக்கூடியவங்க, கல்வி தகுதி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு. முடியாதவர்களுக்கு கீற்று முடையிறாங்க, நல்லா ஒரு கடையில நல்லா பாத்துக்கிறாங்க, சைக்கிள் ரிப்பேர் கடை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் அவங்க டிஃப்ரெண்டா பண்றாங்க. அவங்களுக்கு வந்து என்ன வேணும்னு கேட்கறாங்களோ செய்யணும். முன்ன மாதிரியான ஒரு மன சோர்வெல்லாம் அவங்களுக்கு இல்லை. நல்லா அவங்களால வேண்டிய வேலைகளை செய்யறதுக்கும் யாரை தொடர்பு கொள்ளணுமோ தொடர்பு கொள்றதுக்கு எல்லாத்துக்கும் தயாரா இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்கு. கவர்மெண்ட்லயும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரியே சுய தொழில் அப்படின்றது ஒவ்வொரு பெண்களுக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமானதாகவே இருந்தாலும் கூட, என்னதான் தன்னம்பிக்கையோட ஒரு நல்ல ஆர்வத்தோட ஒரு ஆசையோட நம்மளும் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி ஒரு சுய தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பு அப்படின்றது எல்லா பெண்களுக்கும் கிடைக்குதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. சிலர் சப்போர்ட் பண்ணுறாங்க, சில பேர் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சுய தொழிலாம் எதுக்கு நமக்கு, அதுவும் பெண்ணாக இருந்துட்டு எப்படி அதை பண்ண முடியும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடை போடக்கூடிய குடும்பத்தினரும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை தகவல்கள் தான் என்னவா இருக்கும் மேம்?
அதாவது முன்மாதிரிகள் வந்து இல்ல. இப்ப வந்து வெற்றிகரமா செய்யக்கூடிய முன்மாதிரிகள் அதிகமா நம்ம சொல்லும் போது நம்ம வந்து சொல்லலாம். ஆனா பெண்கள் இப்பதான் முன்னுக்கு தான் செய்ய வர்றாங்கும் போது கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து உடனே ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, சமுதாயத்துல என்ன சொல்லுவாங்களோ, இவங்க ஒரு தொழில் செய்ய போய் அதுல நஷ்டம் வந்துடுச்சுன்னா நம்ம பொருளாதாரத்துல எப்படி ஈடு செய்வோம், அப்ப மற்றவங்க எதுவும் விமர்சனம் பண்ணிடுவாங்களோ, இல்ல இவங்களால முடியுமா தனிச்சு செயல்பட அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அது அக்கறையான தயக்கம்னு நம்ம சொல்லலாம். அதை என்ன பண்ணணும்னா, இவங்க எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி குடும்பத்துல தனக்கு உடனடியான இம்மிடியட்டா கணவர் மற்றும் குடும்பத்துல உள்ள தேவைகளை சொல்லி சொல்லி அவங்களோட பேசி பேசி அவங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தணும். என்னால முடியும், நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, இது பண்ணா நமக்கு வந்து இந்த இந்த அளவு இது வந்து பொருளாதார முன்னேற்றம் தான் நமக்கு. நீங்க ஒரு இவ்வளவு தொகை ஊதியம் வருதுன்னா என்னால இந்த பணம் வந்துச்சுன்னா குடும்பத்துக்கு இந்த செலவுக்காகும், நம்ம குழந்தைங்களுக்கு வேண்டிய தேவைகளை பண்ண முடியும், நம்ம வீட்டோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும், நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும், எனக்கு நல்ல கான்பிடென்ட் இருக்கு, நான் செய்ய முடியும், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அந்த உறவும் இதுவும் கெடாம இவங்க பேசணும். தொடர்ந்து பேசிதான் செய்ய முடியுமே ஒழிய அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்கள சரி பாப்போம் இவ்வளவு சொல்லும் போது அப்படிங்கிற நிலையை உருவாக்கி பண்ணா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவங்களுடைய அனுமதியை நம்ம வேண்டுறோமா அப்படின்றதையும் எதிர்பார்ப்பாங்க, நம்ம எந்த அளவு இதுல கான்பிடென்டா இருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க, எப்படி மேனேஜ் பண்ண முடியும் ரெண்டையும் அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. அதுல அவங்களுக்கு வந்து அந்த இது தயக்கம் போயிடுச்சுன்னா சரி செய்யட்டும், நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா அவங்களா முன் வந்து தானே தான் ஹெல்ப் பண்றேன்னு சொன்ன பிறகு இடையூறே இருக்காது. அதுவரை நம்ம கொஞ்சம் தொடர் முயற்சி செய்யத்தான் வேணும்.
இப்போ நீங்க சொன்னது கூட ஒரு நல்ல பாயிண்ட் தான் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, எறும்பூர கல்லும் தேயும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ வந்து எப்போவுமே ஃபேமிலி மேலேயே கம்ப்ளைண்ட்டை போட்டுட்ருக்காம கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக அவங்கக்கிட்ட நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அவங்களுடைய சப்போர்ட்டும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதே போல் ஒவ்வொரு பெண்களும் ட்ரை பண்ணால் நல்லா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா கிடைக்கும். இது வந்து சுய உதவி குழுக்கள் அமைக்கும் போது பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல எல்லாம் யாருமே வரமாட்டாங்க, யாருமே வீட்டுல பர்மிட் பண்ண மாட்டாங்க. எங்களை பார்த்த உடனே ஆமா தேவையில்லாம எதுக்குமா அந்த வீட்டுல இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு இந்த மாதிரி உக்காத்தி வச்சு இது மாதிரி எல்லாம் பண்றீங்க, என்ன மீட்டிங் போடுறீங்க, நீங்க எங்க சாப்பாடு போயிடுச்சு இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம், என்னென்ன இஷ்யூஸ்ன்னு கேட்டு அந்த இஷ்யூஸை எல்லாம் சரி பண்ணிட்டு வந்துருங்க, நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப நாங்க போ வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்ட்டு கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்ல இருந்து எல்லாருமே அப்படி ஒன்னா போவோம் நைட்ல. ஏன்னா அந்த நேரம் தான் பெண்கள் சும்மா இருக்கிறது. அப்புறம் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க வீட்டுல எப்படி இருந்தாலும் ஒரு பொருளாதார எந்த குடும்பத்தில நெருக்கடி இருக்கும், அந்த நெருக்கடி காலம் வரும்போது சைலண்டா சொல்ல சொல்லுவேன், அம்மா நேத்து வந்து போன மாசம் நம்ம அந்த குரூப்ல சேர்ந்திருந்தா இப்ப ஆறு மாசம் ஆனா லோன் கிடைக்கும் வந்து சொன்னாங்களே, மேடம் சொன்னாங்க, சார் சொன்னாங்க, திட்டம் இருக்குன்னு இவ்வளவு சொல்றாங்க, விளம்பரம் வருது, நம்ம தேடி வந்திருக்காங்க, நம்ம அதுல சேர்ந்து சேமிச்சா நமக்கு இந்த பணம் கிடைக்கும்ல, அந்த பணம் குடும்பத்துக்கு தானே குடும்பத்துக்கு தானேன்னு சொல்லி சொல்லி அதை வாங்கி கொடுக்க வச்சு அந்த பலனை அவங்க அனுபவிச்ச பிறகு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுதான் இயற்கை. அந்த தொடர்ச்சியா செய்யணும். அந்த செய்யறது தான் இப்ப நம்ம சொன்னது. இப்ப ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சத்துக்கு மேல சேவிங்ஸ் வச்சிருக்காங்க, உள்கடனே ஒரு லட்சத்துக்கு மேல வாங்குறாங்க. பேங்க் லோனே ஒரு நபருக்கு ஒரு லட்சத்துக்கு மேல ஒன்றரை லட்சம் கூட கொடுக்குறாப்புல வந்துடுச்சு, ஒண்ணுல இருந்து ஒன்றரை. அந்த அளவு அந்த பணத்தை எப்படி கையாளுறதுன்னு கத்துக்கிட்டாங்க இருபத்தஞ்சு வருஷத்துல. யாரும் ஹெல்ப் பண்றதே இல்லை, அவங்களே எல்லாம் பண்றாங்க. அப்ப அந்த அளவு ஒரு திறமையை வந்து நம்ம வளர்த்து கொடுத்தாச்சு, அவங்க வளர்ந்துட்டாங்க. பணம் வேணும்னா கண்டிப்பா நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த பணத்தை நம்ம கொடுக்க முடியும்னா கான்பிடென்ட்டோட நம்ம செய்ய முடியும். அவ்வளவுதான் விஷயம்.
அடுத்து உங்களுடைய நிறுவனத்திலேயே பயிற்சி பெற்று அந்த நிறுவனம் மூலமாகவே ஒரு தொழில் தொடங்கி அந்த தொழிலில் நல்லா வெற்றிகரமாக ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்களுடைய அனுபவங்கள், அவங்கள பற்றின ஏதாவது அனுபவங்கள் இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.
தாராளமா பண்ணலாம். என்னன்னா, அதிக அளவுல சுயதொழில் செய்யக்கூடிய பெண்கள் கணக்கெடுப்பின்படி ஒரு தடவை மகளிர் திட்டத்துல கேட்டிருந்தாங்க. அப்ப வந்து நாங்க கொடுத்ததுல எண்பது சதவீதத்துக்கு மேல எங்க நிறுவனத்தோட வழிகாட்டு, தஞ்சை ஜனசேவன் வழிகாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தான் சுயதொழில் அதிகம் செய்துட்டு இருந்தாங்க. அது அவங்க சொன்ன பிறகுதான் எனக்கே தெரியும். அங்கங்க நம்ம மோட்டிவேட் பண்றோம் செய்யறோமே ஒழிய அதிக அளவுல பண்றாங்கன்னா நல்லா பண்றாங்க. அப்ப அந்த அளவு மோட்டிவேட் பண்ணும்போது அவங்க அதுல நிறைவடைகிறாங்க. அவங்கள அப்படி சொல்லணும்னா நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஒத்தொத்தரையா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க குறிப்பா வந்து சோப் ஃபேக்டரி எடுத்துக்கலாம். சோப் ஃபேக்டரி எடுத்துட்டு இருக்காங்க. மூணே நாள்ல டிராக்டர் டிரைவிங் கத்துட்டு டிராக்டர் ஓட்டுனாங்க விவசாயத்துக்கு. ஒரு பெண்ணை வந்து ஒரு மூணு நாளே டிரைவிங் பண்ணி டிராக்டர் கத்துட்டு அந்த பாய் நடவெல்லாம் எப்படி செய்யறது, சீட்லிங் எப்படி பண்றது அதுல அப்படிங்கறதெல்லாம் எப்படி வந்து உழறது, இதெல்லாம் கத்துட்டாங்க. நம்ம எல்லாமே அவங்களுக்கு பயிற்சி இந்த மாதிரி தான் கொடுத்து பண்றது. நிறைய பெண்கள் வந்து சுயதொழில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நீங்க அது மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணணும்னு கேட்டா இன்னொரு தடவை சொன்னீங்கன்னா கூட நாங்க அவங்களுடைய முகவரி எல்லாம் தருவோம், நீங்க பாத்துக்கலாம். இதுக்காக பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில எனக்கு வெற்றி பெண்மணின்ற அவார்டு கொடுத்தாங்க. அதான் வருஷம் வருஷம் ஒரு அவார்டு வந்துட்டு தான் இருக்கு. போன ஆண்டுக்கு முன்னாடி பெண்ணியம் போற்றும் பெருந்தகைன்னு தமிழ் யூனிவர்சிட்டியில கொடுத்தாங்க. அதனால நிறைய வந்து விருதுகள் வாங்கியிருக்கேன் நானு. அவார்டு வாங்கும்பொழுது வந்து அந்த பெ அவங்களுடைய முன்னேற்றம் தான் என் கண்ணில் நிற்கும், அவங்களுடைய உழைப்பு கிடைச்சதுன்னு. தோகூர்ல நம்ம கல்லணை தோகூர்ல பாத்தீங்கன்னா செங்கத்து குழி செங்கல் சூளை, அது வந்து என்னன்னா கரியால ஃபயர் பண்றது, என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியா. அது ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ப்ராஜெக்ட் ஸ்டேட் பேங்கோட உதவியோட ஒரு பதினொ பதினோரு குரூப் ஃபெடரேஷன்ல பண்ணி கொடுத்து அவங்க அதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நிலையில ஒரு சூழல்ல வந்து அவங்களால தொடர்ந்து செய்ய முடியாதனால அது வேற ஒரு தனிநபருக்கு அவங்க பேங்க்ல இது பண்ணிட்டாங்க. பட் ஆனால் மிக சிறந்த இது அவங்க தான் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இதுலன்னா நிர்வாக திறன் கொஞ்சம் அவங்களுக்கு குறைவா இருக்கு. இந்த நிர்வாக திறனும் விமர்சனங்களை கடந்து வேலை செய்யற உறுதியும் வந்துடுச்சுன்னா அவங்க எல்லாமே பண்ண முடியும்.
ஓகே மேம், இப்போ ஒவ்வொரு பெண்களுடைய வாழ்க்கையிலையுமே இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எதுன்னு சொல்லுவீங்க?
தன்னம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம் வேணும். தன்னம்பிக்கை, என்னால முடியும், நான் செய்வேன், நான் நல்லா என்னுடைய ஒரு ஐடென்டிட்டி, எனக்கான ஒரு அடையாளத்தை என்னால உருவாக்க முடியும், நான் அந்த மாதிரி ரோல் மாடலா இருப்பேன், என் ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ண முடியும், சஸ்டைனா இருக்க முடியும், நான் திட்டமிட்டபடி என் குழந்தைகளை வளர்த்து நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியும், நானும் நல்லா இருக்க முடியும் நம்பணும், அதை நினைக்கணும். இதுதான் அவசியம்.
ஒரு சேவை மனப்பான்மையோட பல பெண்களுக்கு ஒரு சுய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அது மூலமா அவங்கள ஒரு வளர்ச்சி பாதை நோக்கி பயணிக்க உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய இந்த சேவையை நினைக்கும் போது அது எப்படி இருக்கு மேம்? எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது வந்து ரொம்ப நிறைவான பணிங்கிறேனே. இப்ப ஒரு விவசாயி வந்து வயல்ல நெல் விவசாயத்துக்கு வந்து விதையை விட்டுட்டு ஒவ்வொரு நிலையிலையும் பார்த்து அறுவடையில எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி இப்ப எங்களுடைய துணையே தேவையில்லை, அந்த அளவுக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க. அடுத்தடுத்து வர்றவங்களுக்கு வாழையடி வாழையா அடுத்தடுத்து வர்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ற வழிய இப்ப ஆலோசனைகள்லாம் வேற மாதிரி போகுது. நான் ஒரு பெரிய நிர்வாகத்தை பண்ணணும், நான் ஒரு பெரிய இதை தொழிற்கூடத்தை அமைக்கணும், இப்ப நான் வந்து ஒரு இது பண்ணணும், இப்ப இப்ப ஒரு லீடர்ஷிப் எடுத்து பண்றதுக்கான அறிவுரையை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. முதல்ல தனியா பண்ணிட்டு தனியா எப்படி பண்றதுன்னு கேட்டவங்க இப்ப வந்து இந்த மாதிரி யூனிட்டை டெவலப் பண்றது எப்படி, பெரிய அளவுல அதை எப்படி செய்யறது, எங்க நிதி கிடைக்கும், யார் ஆலோசனை கொடுப்பாங்க, யார் பயிற்சி கொடுப்பாங்க, நாங்க எப்படி செய்யணும் அப்படின்னு அப்படி கேட்க வந்துட்டாங்க.
இதுவரையும் நம்ம நிகழ்ச்சி வழியா பெண்களுக்கான சுய தொழில் வாய்ப்புகளை பத்தியும் அதற்காக உங்களுடைய நிறுவனத்திலிருந்து எப்படியெல்லாம் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற அந்த பயணம் பத்தியும் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இப்போ ஃபைனலா அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய தகவல்னா என்னவா இருக்கும்?
நேயர்களுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்கள். என்னன்னா, இப்படிலாம் நிகழ்ச்சி இப்படிலாம் கேட்கறது இப்பெல்லாம் அரிதா போயிடுச்சு. எல்லாரும் ஒரு மொபைல் வச்சுட்டு ஒரு அவங்கவுங்களுக்குள்ள ஒரு உலகமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி இப்படி ஒரு பண்பலை எஃப்எம்ல வந்து அவங்க இந்த நிகழ்ச்சியை கேட்கறாங்கும் போது அது ரொம்ப பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். நிறைய கேள்வி ஞானத்தை வளர்த்துக்கணும், நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தன்னம்பிக்கையோட அவங்களும் ஏதாவது ஒரு ஆலோசனை வேணும், ஏதாவது ஒரு பயிற்சி வேணும், ஏதாவது எதிர்காலத்துல பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ நம்ம பேசிக்கிட்ட விஷயங்கள் தொடர்பான ஆலோசனைகள் வேணா எங்களை எப்பவும் தொடர்பு கொள்ளலாம். தன்னம்பிக்கையோட செயல்படணுன்ற ஒன்னதான் நான் சொல்லுவேன். விடாமுயற்சி வெற்றி தரும். ரொம்ப நன்றி. எங்களையும் ஒரு அடையாளப்படுத்தி எங்களை தேர்வு செய்து ஜனசேவா நிறுவனத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகளை சமூகத்துல கொண்டு சேர்க்கக்கூடிய மிக சிறப்பான பணியை பண்ணிட்டு இருக்கீங்க. நன்றி, நன்றி.
ஒவ்வொரு பெண்களுக்குமே இந்த சுய தொழில் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்களா? அப்போ பேசும்போதே நேயர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பெண்களுக்குமே சுய தொழில் ரொம்ப ரொம்ப அவசியமானது. கல்வியையும் தாண்டி சுய தொழில் எப்பவுமே நம்ம கையில இருக்கும்போது அது என்னைக்குமே நமக்கு உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த சுய தொழில் வாய்ப்புகளை பத்தியும் சுய தொழிலுக்கான பயிற்சிகள் பத்தியும் பல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்ட தஞ்சை ஜனசேவா பவன் தன்னார்வ தொண்டு நிறுவனத்திலிருந்து ஷியாமலா மேம் அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துகளையும் நன்றிகளையும் கூறி விடைபெறப் போவது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.